கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நாம் இன்னைக்கு இந்த சில wrestling news and அப்டேட்ஸை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவை பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னால் நான் உங்கள்கிட்ட ஒரு சந்தோஷமான விஷயத்தை ஷேர் பண்ணோம். ஸோ அது எனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம், அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. எஸ், என்ன பெற்ற தெய்வத்துக்கு இன்றைக்கி எங்கள் அம்மாவோட பர்த்டே. ஸோ அவங்களுக்கு யாரெல்லாம் விஷ் பண்ணணும், நீங்கள் எல்லோரும் விஷ் பண்ணணும்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன். ஸோ நீங்கள் எங்கள் அம்மாய்க்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க. சரி, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போவோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாரோ புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆலில் போடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு wrestling news and content ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். ஸோ அதுக்கடுத்து இந்த தடவை மிஸ் ஆகாது. 100% நம்மளோட அங்கிள் ஹார்டி இந்த King and Queen of the ரிங்குக்கான tournament அந்த மேட்ச்சில் கலந்துக்கிடுவார், இந்த ரிட்டர்ன் ஆயிடுவார். ஸோ அதுக்கான சில டீஸில் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதாவது வழக்கம் போல் நம்மளோட அங்கிள் ஹார்டி அவரோட QR கோடை ரிலீஸ் பண்ணார். அதில் பார்த்தீங்கன்னா சில நம்பர்ஸ் இருக்குது. ஸோ அந்த நம்பர் நம்ம ஸ்கேன் பண்ணி பார்க்க நேரம் அதுக்கான ஸ்க்ரீன்ஷாட்டை நீங்கள் பார்த்துருக்கிறீங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா கரெக்டாக King and Queen of the ரிங்குக்கு நடக்கக்கூடிய பேப்பர் வியூவில், அதாவது சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய கோடு நம்பர் தான் அதான். ஸோ அந்த இடத்த அவர் டீஸ் பண்ணுறாரு அப்படின்னா கன்ஃபார்மாக அவர் அந்த இடத்துல டெபிட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அது மட்டும் சொல்லப்படல, இன்னொன்று சொல்லப்பட்டிருக்கு. அதாவது அவர் மட்டும் ரிட்டர்ன் ஆகிறது மாதிரி சொல்லப்படல, அவரோட ஃபேக்ஷனே பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ரிட்டர்ன் ஆகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நியூஸ் வந்துருக்கு. ஸோ இந்த தடவை கொஞ்சம் நம்ம எதிர்பார்க்கலாம், ஒரு 100க்கு ஒரு 80% மேலே நம்ம எதிர்பார்க்கலாம். அங்கிள் ஹார்டியோட ரிட்டர்னாக பார்த்தீங்கன்னா King and Queen of the ரிங்கில் எதிர்பார்க்கலாம். அது எந்த மேட்சுக்குள்ளே ரிட்டர்ன் ஆவார் அப்படிங்கிற மாதிரி நம்ம இதுக்கு முன்ன போட்ட அப்டேட் வீடியோவில் போட்டிருக்கோம். ஸோ அதெல்லாம் பார்க்கல அப்படின்னா சேனலுக்குள்ளே போய் அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த King and Queen of the ரிங்குக்கான tournament match பற்றி நம்ம இதுக்கு முன்ன போட்ட அப்டேட் வீடியோ இருக்கட்டும், எந்த வீடியோ இருக்கட்டும், ஸோ நம்ம அதில் டிஸ்கஸ் பண்ண நேரம் ஸோ கிங் ஆஃப் the ரிங்கை மட்டும் யார் வின் பண்ணுவாங்க மாதிரி நம்ம ரொம்ப டீட்டெயிலாகவே நிறையா அப்டேட் வீடியோலலாம் நம்ம ஷேர் பண்ணியிருப்போம். ஆனால் குயின் ஆஃப் the ரிங்கை தட்டி விட்டுருப்போம். தட்டிங்கிறது இல்லை, ஒரு சின்ன இதாட்டு டிஃபினி ஸ்ட்ராட்டன் வின் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் கடைசியாக பார்த்தீங்கன்னா அவங்க அந்த செலெக்ஷன் மேட்ச்சில் தோத்துட்டாங்க. ஸோ அதுக்கான காரணத்தை நம்ம இதுக்கு முன்னே போட்ட அப்டேட் வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது, யார் இந்த மேட்ச் வின் பண்ண போகிறாங்க அப்படின்ட்டு. ஸோ இப்போ ஸ்மாக் டவுன் சைட்லேருந்து செலக்ட் ஆகிருக்குது நயா ஜாக்ஸும் பியாங்கா பிளாரும் இது பண்ணியிருக்காங்க. ஸோ இனி வரக்கூடிய அடுத்த வருஷம் ஸ்மாக் டவுனில் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டரை சண்டை போட்டு கடைசியாக யார் வின் பண்ணுறாங்களோ அவங்க கடைசியாக King and Queen of the ரிங்குக்கான டோர்னமெண்ட்டில் கலந்து விடுவாங்க அப்படிங்கிற மாதிரி அஃபிஷியலாக சொல்லிட்டாங்க. ஸோ தெரில, பார்ப்போம். இந்த தடவை இதை பற்றி நம்ம ப்ரிடிக்ஷன் வீடியோ நம்ம தனியாக போடுவோம். ஸோ அதில் வரக்கூடிய எல்லாத்தையும் நம்ம கலந்து இது பண்ணி டிஸ்கஸ் பண்ணி நம்ம அதில் யார் ஜெயிப்போம் அப்படிங்கிற மாதிரி ப்ரிடிக்ஷன் வீடியோலாம் பார்ப்போம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கிங் ஆஃப் the ரிங்குக்கான அந்த ப்ரிடிக்ஷனை நான் இதுக்கு முன்னே போட்ட அப்டேட் வீடியோவில் சொன்னேன். குயினாக இந்த வருஷம் யார் இருக்கணும்னு சொல்லி உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட். அப்படி நம்ம அதே டோர்னமெண்ட்டுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு நியூஸை நம்ம பேசிடுவோம். ஸோ அதாவது ஸ்மாக் டவுன் சைடில் இருந்து டாமா டாங்காவும் ரேண்டி ஆர்டனும் தான் இப்போ செமிஃபைனலுக்கு குவாலிஃபை ஆயிருக்காங்க. ஸோ இனி அடுத்த வாரம் யார் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது? எனக்கு பார்த்தீங்கன்னா பர்சனலாக ரேண்டி ஆர்டன் ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் ஆசை. ஏன்னா ரேண்டிக்கு இப்போ அவர் ரிட்டர்ன் ஆனப்போ பெரிய பெரிய புஷெல்லாம் கொடுப்பாங்க எதிர்பார்த்தோம். பட் அப்படியே தான் அவர் இருக்கார். பட் மேட்சஸ் எல்லாம் சூப்பராகவே கொடுக்காரு. இதே சமயம் பிளட் லைன் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு புது ஸ்டோரி லைனில் இன்வால்வ் ஆகி அது வேறு லெவலில் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ இவங்க ரெண்டு இதில் யார் ஜெயிப்பா இதுங்கிறது ஒரு பெரிய குழப்பத்திலே இருக்குது. ஸோ இதில் எனக்கு தெரிஞ்சு யார் செலக்ட் ஆகுனா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு எனக்கும் தெரில. ரெண்டு பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயத்த நான் சொல்கிறேன். இதே இது ரேண்டி ஜெயிச்சாருன்னா அவருக்கு ஒரு சின்ன புஷ் கொடுப்பாங்க. பட் டாமா டோங்கா ஜெயிச்சாருன்னா ஃபைனலில் ஜே ஊசோ விசஸ், அது ஜே ஊசோ பார்த்தீங்கன்னா குந்தரை தோற்கடிச்சு ஃபைனலுக்கு போனார் அப்படின்னா டாமா டோங்கா விசஸ் ஜே ஊசோவுக்கு மேட்ச் நடக்கிறதுனால ஒரு பிளட் லைன் அது ஒரு நம்ம கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். பட் ரேண்டி ஆர்டன் அதில் செலக்ட் ஆகி அவர் ஃபைனலுக்கு போனாருன்னா ஒரு புஷ் இருக்கும். பட் அவர் இந்த தடவை அவர் கிங் ஆகிறதுக்கான வாய்ப்பு சுத்தமாகவே கிடையாது. ஸோ இருந்தாலும் ஒரு சின்ன புஷ்ஷு ரேண்டி கிடைக்கும் மாதிரி நினச்சிக்கலாம். பட்டு அது நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இதே இது மேக்ஸிமம் நான் குறிப்பிட்டு ஒன்று சொல்லணும்னா இந்த தடவை கிங் ஆஃப் the ரிங்குக்கான டோர்னமெண்ட்டை ஸ்மாக் டவுனில் சைடில் இருந்து வின் பண்ணதுக்கு வாய்ப்பே கிடையாது. ரா சைடில் இருந்து தான் வின் பண்ணதுக்கான அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. ஸோ ஏன்னா ரா சைடில் தான் பயங்கர ரூமர் இருக்குது. நம்ம போட்ட அதாவது ப்ரிடிக்ஷன்லேயே நம்ம Jey Uso king of the ரிங்கை யார் வின் பண்ணுவாங்க மாதிரி சொல்லியிருந்தாருமே ஜே ஊசோ தான் இந்த வருஷத்துக்கான கிங் அப்படின்னு நம்ம சேனலின் சார்பாகவே சொல்லிட்டோம். ஸோ ஒருவேளை ஜே மிஸ் ஆனாலும் குந்தர் இருக்கார். குந்தர் ஜெயிக்கிறதுக்கும் அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் தான் பெரிய ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஸ்மாக் டவுன் சைட்லேருந்து ரேண்டியும் டாமா டாங்காவும் இருக்காங்க. சரி பார்ப்போம் யார் ஜெயிப்பாங்கங்கிற மாதிரி. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக நம்மளோட பாலிஹேமனுக்கே துரோகம் செய்யக்கூடிய சோலோ சிகோவா, அதாவது அவரோட வேலைக்கே உழ வைக்கிற மாதிரியான ஒரு நியூஸு. ஸோ இது கன்ஃபார்ம் இல்லை, சரி ஒரு லெஜெண்ட் சொல்லியிருக்காரு. அதாவது நம்மளோட சோலோ சிகோவா, அதாவது ரோமன் ரெயின்ஸ்க்கு ஒய்ஸ்மான பால் ஹேமன் இருந்தார். பட் பால் ஹேமன் இப்போ நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் பார்த்தீங்கன்னா சோலோ கூட இருக்கிறதுக்கே விருப்பம் இல்லாத மாதிரி தான் இருக்கார். பட்டு அவரை ஒரு தனக்கு வலிக்கு கொண்டு வரணும் அப்படின்ட்டு நம்மளுடைய சோலோ சிகோவா நிறைய வேலையை பார்த்துட்டு இருக்காரு. ஸோ ஆனால் விருப்பத்தோடு நம்மளுடைய பால் ஹேமன் ஒரு வேலையும் செய்யலை. ஸோ அதனால நம்மளுடைய சோலோ சிகோவா வந்து பால் ஹேமனுக்கு துரோகம் பண்ணலாம். ஸோ அந்த ஒய்ஸ்மன் பதவிக்கு அவருடைய அப்பா என்ன ரிக்கிஷியாக கொண்டு வரலாம். லிட்ரலாக இது ஒரு பெருசாக இருக்கும். ஆனால் நடந்துச்சுன்னா உண்மையிலே வேறு லெவலில் இருக்கும். OG blood line versus new blood லைனுக்கான match நடந்துச்சுன்னா ரிக்கிஷிக்கும் பால் ஹேமனுக்குமான அந்த ஒரு காம்பினேஷன் நல்லா இருக்கும். அப்படி நடக்கிறது வாய்ப்பு இருக்கா ப்ரோ அப்படின்னா இப்போ WWE நம்பவே முடியல, நிறைய ரெஸ்லர்ஸும் கூட்டி வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால ரிக்கிஷியை வந்து அவருடைய மகனுக்காக ஒரு ஹீல் டர்ன் பண்ணி அந்த டீமுக்குள்ளே வந்தாருன்னா உண்மையிலே நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறம் பால் ஹேமன் ரோமன் ரிட்டர்ன் வந்தப்போ அவருக்கு வயசுமானா போயாச்சுன்னா அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவங்க ரெண்டு பேருக்குமான அந்த ஒரு கெமிஸ்ட்ரி பார்க்க நேரம் சூப்பராகவே இருக்கும். ஸோ இப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இது கன்ஃபார்ம் நியூஸ் இல்லை, நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னா ஒரு 100க்கு ஒரு 60% வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்தபடியாக நம்மளோட சோலோ சிக்கா வந்து ரோமன் ரெயின்ஸ்ட்ட பேசவே இல்லை. அதாவது அவர் ரோமன் கூட ரெசில்மேனியாக்கு அப்புறம் காண்டாக்ட்லேயே இல்லை அப்படிங்கிற அதுக்கான ஒரு நாலு அறிகுறி, ஒரு சைனு, அவர் பொய் சொல்கிறாரு அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆதாரம் வந்து ஒரு நாலு ஆதாரம் கிடச்சிருக்கு. ஸோ அது என்னெல்லாம் அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். ஃபஸ்ட்டு காரணம் என்ன இருக்குன்னா, நம்மளுடைய பால் ஹேமனை வந்து அவரை மறுபடியும் வைஸ்மேனாக சார்ஜ் எடுத்துக்கிடணும் அப்படின்னுட்டு தான் நம்மளோட சோலோ வந்து பொய் சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு நாலாவது டீஸு. ஸோ நம்மளுக்கு தெரியும், பால் ஹேமன் வந்து ரோமன் லீவில் இருக்கிறதுனால ரொம்ப அப்செட்டாக இருக்கார். அதாவது சோலோ கூட கூட பேசுறது கூட விருப்பம் இல்லாமல் தனியாகவே இருக்கார். ஸோ அது அவரை வந்து பழைய மாதிரி கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு வேளை நம்மளுடைய பால் ஹேமன்ட்ட பொய் சொல்லியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அது ஒரு நாலாவது இடத்துல அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா என்னோட சோலோ சொல்லியிருப்பார், நான் வந்து ரோமன்கிட்ட ரெசல்மேனியாக்கு அப்புறம் கூட இப்போ வரைக்கும் பேசிக்கிட்டு தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது ஒரு பெரிய பொய் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து கருத்தில் எடுக்கலாம். ஏன்னா ஆதாரமாக அப்படி தான் இருக்குது. இது எப்படி வந்திருக்கு அப்படின்னா, நம்மளுடைய டிராஃப்ட் டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம சோலோ பார்த்தீங்கன்னா பால் ஹேமன்ட்ட தான் கேட்டிருப்பாரு, நம்ம டிராஃப்டில் இப்போ எந்த நிலமையில இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ ரோமன் இருந்திருந்தால் ரோமனுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ அவருக்கு ஃபஸ்ட்டு பிக்கா இல்லை, அது ரோமனுக்கு தெரியும்ல, ஏன்னா அவர் ஹெட் ஆஃப் the டேபிளுங்கிறதுனால அவருக்கு தான் தெரிஞ்சிருக்கும் எல்லாம். ஸோ அவர் பேசிகிட்டு இருந்தாருன்னா இந்த மாதிரி விஷயங்கள் அவருக்கு தெரிஞ்சிருக்கும். பட் அவருக்கு தெரியும். ஸோ சோலோவுக்கே தெரியாமல் பால் ஹேமன்ட்டா தான் கேட்டிருப்பாரு. அப்போ இவர் எப்படி ரோமன்ட்டா பேசியிருப்பாரு? ஸோ அதுதான் இது மூணாவது இடத்துல இருக்குது. அடுத்ததாக ரெண்டாவது இடத்துல, எஸ், நம்மளோட ரோமன் ரெயின்ஸ் பற்றி தான் பார்த்தீங்கன்னா பிளட் லைனை பற்றி எல்லா ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னா அவர் பார்த்தீங்கன்னா ரோமன் தான் எடுப்பார். உதாரணமாக யாரோ வெளியே தள்ளணும், யாரோ புதுசாக உள்ளே கொண்டு வரணும்னு. ஆனால் நம்மளுக்கு தெரியும், ஜெம்மியை தூக்கி வெளியே தூக்கி போட்டதாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா புது மெம்பர்ஸாக டாமா டாங்கா லோவா தூக்கிட்டு உள்ள வந்ததாக இருக்கட்டும், அவர் தானாக எதுக்கு எது எல்லாமே நிறைய விஷயங்களை புதுசு புதுசாக பண்ணிட்டுருக்காரு. ஸோ இதெல்லாம் ரோமன் எப்படி சொல்லியிருப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடாது. சரிப்பா, ஜிம்மி வந்து ரெசல்மேனியாவில் தோத்தாரு, அதனால தான் நம்மளோட ரோமன் ரெயின்ஸ் அவரை தூக்கி வெளியே போட சொல்லியிருப்பாரு. அப்போ ரோமன் ரெயின்ஸ் என்ன மேட்ச்சை ஜெயிக்கவே செஞ்சார்? ஸோ அவரும் தோக்க தான் செஞ்சார். அதனால அது இருக்கிறது மேபி வாய்ப்பே கிடையாது. ஸோ அதை தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் ரெண்டாவது இடத்துல இருக்குது. வீடியோ எடிட் பண்ணிட்டு இருக்க நேரமாக ஒரு சின்ன பேக் சைட்ல இருந்து ஒரு நியூஸ் வந்துட்டு, ஸோ குயின் ஆஃப் the ரிங்கை யார் வின் பண்ணுவா அப்படிங்கிற மாதிரியான ஒரு நியூஸு. ஸோ அதில் என்ன கொடுத்துருக்கு அப்படின்னா, நயா ஜாக்ஸ் தான் இந்த வருஷத்துக்கான குயின் ஆக போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஸோ இது லாஸ்ட் மினிட்ல இப்போ நான் எடிட் பண்ணிட்டு இருக்க நேரமே பார்த்தீங்கன்னா இது ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஸோ அதுக்கான காரணத்தையும் அவங்க கொடுத்துருக்காங்க, பார்ப்போம். இப்போ இன்னைக்கான வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருக்கான்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனை ஆலில் போடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒரு ரெஸ்லிங் நியூஸாக கண்டா உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.